ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில் வீற்றிருந்து ஏழுலகும் தனிக்கோல் செல்ல வீவில் சீர் ஆற்றல் மிக்காளும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போற்றி என்றே கைகள் ஆரத்தொழுது சொல் மாலைகள் ஏற்ற நோற்றையர்க்கு இனி என்ன குறை எழுமையுமே என்று பாடுகிறார். தன்னை தவிர்ந்த மற்ற அனைத்தை காட்டிலும் வேறுபட்ட தனித்துவம் வாய்ந்த திருமேனியோடு பரமபதத்திலே ஆதிசேஷனாகிய திவ்ய சிம்ஹாசனத்தின் மீது பெரிய பிராட்டியாருடன் எழுந்தருளியிருக்கும் அதே சமயத்திலே நான்கு வித அச்சேதனங்கள் மற்றும் பத்த முக்த நித்ய ஆகிய மூன்று வித சேத்தன வர்க்கங்களை உள்ளடக்கிய ஏழு வகைப்பட்ட லோகங்களிலும் வியாபித்து அவற்றை நியமிக்கும் எஜமானனாகவும் பிரளயத்தின் போது சூக்ஷ்மமாகவும் பின்னர் நாமரூபங்களோடு உள்ள அந்த வஸ்துக்களை வழிநடத்துகிற காலதத்துவமாகவும் சுத்த சத்வமயமாகவும் குடிமக்கள் தன்னை கண்டு அஞ்சிகையாகிற கொடுங்கோலாட்சி அன்றிக்கே ஸ்ரீராமனைப் போல சாந்தியுடனே ஆள்பவனும் இதனை போன்ற வேறில்லை என்பதான அத்விதீயமான செங்கோல் நடக்கும்படியாக கல்யாண குணங்களை கொண்டவனும் கொடிய கேசி முதலான அசுரர்களுடைய வாயை பிளந்து கொன்றவனும் இப்படி இவ்வளவையும் பண்ணுகிற சாமர்த்தியம் மிகுந்தவனும் என் சுவாமியுமாகிய அந்த கிருஷ்ணனாகிய சர்வேஸ்வரனை பல்லாண்டு பல்லாண்டு போற்றி போற்றி என்று வாழ்த்திக் கொண்டே என் கைகளின் விடாய் தீரும்படி அஞ்சலி பண்ணி என்னுடைய சொற்களாகிற மாலைகளைக் கொண்டு அவன் உகக்கும்படி அவன் தலைமீது சமர்ப்பணம் பண்ணும் அளவிற்கு புண்ணியம் செய்துள்ள எனக்கு இனிமேல் ஏழேழ்படியான ஜென்மங்களிலும் என்ன குறை ஏற்பட்டுவிடும் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.